எங்களுக்குள்ளே பங்கு கொடுத்தால் நாங்க பண்ணு எங்க வேலையை பார்ப்போம் ஆனால் நாங்க எங்களுக்கு கொடுக்கல எத்தனை எலெக்ஷன் வந்தாலும் சந்திப்போம் தான் இந்த விக்கிரண்டி தொகையில பெருவாரியான ஓட்டு வித்தியாசம் நாங்க ஜெயிக்க வைக்கிறோம் எங்க வேட்பாளர் அன்புமணிய நீ ஒரு முதல்வர் தானே மோடி தீர்மானம் போட்டா தான் நாங்க செய்ய முடியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒதுக்கிட்டு சொல்றிய நீ ஒரு மந்திரி தானே தமிழ்நாட்டில் ஏன் நீ ஒதுக்கூட கோரிக்கை அங்க சொல்லு எடுத்துவையே இது ஏன் தயங்குற ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஐயா வந்து சாலை மறியல் போராட்டம் வச்சார் ஏன் வச்சாரு எங்களுக்குரிய சமுதாயத்துக்கு உண்டான பங்கை கேட்டுதான் வைக்கிறார் ஏன் இது கொடுக்கல எந்த அரசாங்கமும் ஏன் கொடுக்கல காரணம் என்ன நாங்கள் வாழ்ந்துட்டோம் ஏறு ஓட்டினோம் கவலை இறைச்சோம் ஏத்தை இறைச்சோம் தொட்டி அரைச்சோம் அனைத்தையும் செய்துட்டோம் இந்த பிள்ளைங்களா இனிமே அந்த இந்த நவீன காலத்தில் இப்படி செய்வாங்களா செய்ய முடியாது ஏன் கேக்குறோம் எங்க சமுதாயத்தை எல்லா சமுதாயத்தையும் கேக்கிறோம் எத்தனை சமுதாயமா அத்தனை சமுதாயத்தையும் பதினெட்டு நாள் போர் வச்சாங்க துரியோதனை ஏன் கொடுக்கல திருதராட்டத்தை வேணும்னே பெச வந்துட்டாங்க பாதி பங்கு கொடுத்திருந்தா இந்த போராட்டம் நடந்திருக்காத இந்த அரசியல் தலைவர்லாம் எல்லாம் இருக்கிறவங்க ஏன் கொடுக்க கூடாது பங்குட்டு எங்களுக்குரிய பங்கு நூறு ரூபா கொடுக்குறோம்னா எத்தனை பேர் கொடுக்கணும் அந்தந்த கம்யூனிட்டிக்கு இத்தனை ரூபாய் இவ்வளோ ரூபா அப்படின்னு பங்கிட்டு கொடு ஏன் புள்ள மூணு டிகிரி பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஎஸ்சி எம்எஸ்சி மூணு டிகிரி முடிச்சு இன்னைக்கு வேற கிடைக்கல காரணம் என்ன சமுதாயத்தில் எங்களுக்கு வந்து இட ஒதுக்கீடு கொடுக்கல இந்த மாதிரி சமுதாயத்துக்கு நாளைக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் படிக்கணும் அப்படின்ற தான் நாங்க கேட்கிறோம் ஐயா ஒண்ணு எடுத்து போயிடல அந்த மணி ஒண்ணு எடுத்து முடியல சொல்லுவாங்க அங்க போனாரு பொட்டி வாங்கினாரு இங்க போனாரு பொட்டி வாங்கினாரு எங்க போனாலும் ரெண்டு சீட்டு நம்மளுக்கு கூட கறிக்கணும்னு தான் நாம பாக்குறோம் உரிமை அதான் எந்த கட்சியில போனாலும் போட்டு மெரிக்கிறான் ஒரு அரசியல் தலைவர் ஒரு எம்எல்ஏ ஒரு மந்திரி கடலூர்ல மீட்டிங் போடும்போது முல்லை முள்ளி ஆத்துல உள்ள விட்டுட்டு போலீஸ் விட்டு அடிச்சா நாங்களா ஆத்துல குச்சி முழிவு வந்தால்தான் வெளியா மறுநாள் விழுப்புரத்துல போட்டார் போடும்போது செங்கிலி போராட்டம் போலீஸ் பூரா சங்கிலி மாதிரி கோர்த்து நிற்கிது நாங்களா அந்த போராட்டத்தில் போய் கலந்துக்கினால்தான் சாலை மறியலில் கலந்துக்கினால்தான் ரயில் மறியல் போராட்டத்தில் கலந்துக்கணும் ஏன் எங்களுக்குள்ளே பங்கு கொடுத்துரு எடப்பாடி வந்தார் முதலமைச்சர் பத்து புள்ளி சதவீதம் கொடுத்தாரு அதையே வேற ஒரு ஆளை விட்டு கேஸ் போட்டு மதுரை நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்துவிட்டாரு இந்த ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஏன் அவருக்குள்ள வந்து அமெரிக்காவில் படிக்கலாம் லண்டனில் படிக்கலாம் அவங்களாம் வந்து வாழி வாரியா மந்திரியா வரணும் எத்தனை சமுதாயம் உங்களுக்கு மட்டும் ஏன் நீங்க மட்டும் கூடாது எங்களுக்கு நாங்க உங்க கூட கீழே இருக்கிறோம் எங்களுக்கு அரசியல் தேவை இல்லையா எங்களுக்கு மந்திரி ஆசை தேவை இல்லையா ஐயா சொன்னது அதுதான் ஒரு தழுத்து மக்களை மந்திரி ஆக்கி அதை பார்த்தாரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சுகாதாரம் வாங்கி கொடுத்தாரு அந்த தழுத்து ஏழுமலையை மந்திரி ஆகினார் கரெக்டா எண்பத்தி அஞ்சு கோடி வாங்கிக்கினு வெளியே வந்துட்டார் இன்னும் யாரு இருக்கிறானா இல்லைன்னு கூட தெரியல அந்த ஒரு எம்பி எங்களை விட்டு போறாரு இருக்கிறேன்னு தெரியலையா நாங்க நினைவு படுத்துருமே எங்களுக்கு உள்ள பங்க கொடுத்தால் நாங்க பாத்து எங்க வேலையை பார்ப்போம் அதனால நாங்க எங்களுக்கு கொடுக்கல எத்தனை எலெக்ஷன் வந்தாலும் சந்திப்பந்தான் இந்த விக்கிரி தொகையில பெருவாரியான ஓட்டு வித்தியாசம் நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம் எங்க வேட்பாளர் அன்புமணியோ எங்களுக்குரிய பங்கை கொடுக்க சொல்லுங்க இப்ப கூட மோடி கிட்ட வை கோரிக்கையா நீ ஒரு முதல்வர் தானே மோடி தீர்மானம் போட்டா தான் நாங்க செய்ய முடியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒதுக்கிட்டு சொல்றியா நீ ஒரு மந்திரி தானே தமிழ்நாட்டுல ஏன் நீ ஒதுக்கூட கோரிக்கை அங்க சொல்லு எடுத்து வை இது ஏன் தயங்குறா கொடுக்க கூடாது சாதி சமுதாயத்தை எடுத்து பங்க பிரிச்சு கூட என்ன பண்ண போற வச்சுக்கணு உங்க பிள்ளையே படிக்கணும் உங்க பிள்ளைய மந்திரியா வரணும் நீங்களே வாழணும்னாக்கா நாடு கொல்லாது இனிமே நாங்க கொதித்து எழுவோம்